எனது அன்பு பார்வையாளர்கள் அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. உங்களை தான் நான் ஃபர்ஸ்ட் பார்த்து இன்னைக்கு உங்க கூட தான் நான் ஃபர்ஸ்ட் பேசுறேன். காலையில எழுந்திரிச்சோடனே வாசல் தெளிச்சு கோலம் போட்டு, அதுக்கு முன்னாடியே நான் வந்து சித்திரைக்கனியெல்லாம் நைட்டே எடுத்து வச்சுட்டேன். அதையெல்லாம் பார்த்துட்டு இப்போ குளிச்சுட்டு வந்து விளக்கேற்றி காலை அலுவல்கள் ஆரம்பிச்சாச்சு. வருஷப்பிறப்பன்னைக்கு வருஷப்பிறப்பன்னைக்கு நம்ம ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்தால் வருஷம் பூரா சுறுசுறுப்பாக இருப்போம் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குங்க. அந்த மாதிரி தான் நான் இப்போ வந்து காலையில் வந்து ஒரு ஆறு ஆறரைக்கே வந்து குளிச்சுட்டு உங்களை சந்திக்கிறேன். இன்னைக்கு வந்து ரெசிபி எல்லாம் கிடையாது, உங்கள் கூட நான் பேச போகிறேன். அப்புறம் பேசிட்டு என்னோட சாமி ரூமில் நான் எப்படியெல்லாம் விளக்கேற்றிருக்கேன், சாமி கும்பிட்டுருக்கேன், சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். நீங்களே எல்லாருமே வந்து சாமியை கும்பிட்டுருப்பீங்க. முடிஞ்சவங்க வந்து கோவிலுக்கும் போகலாம். கோவிலுக்கு போகாதவங்களுக்கு நமக்கு வீடு தான் கோவில், வீட்டில் இருக்கவங்க தான் தெய்வம். நான் பலமுறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நானும் முடிஞ்சால் இன்றைக்கி ஏதாவது கோவிலுக்கு போவோம் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேங்க. இந்த புத்தாண்டு அன்னைக்கு உங்கள் எல்லாரையும் சந்திச்சு உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நான் நன்றி சொல்லணுங்க. இந்த அளவுக்கு என்னை வந்து சரசுமா அப்படிங்கிற ஒரு ஜீவனை வந்து உயரத்தில் கொண்டு போய் உங்கள் எல்லாரோட மனசுலையும் நான் இடம் பெற்றிருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கெல்லாம் முதல் கடமையா இந்த வருஷப்பிறப்பு அன்னைக்கு உங்க எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுட்டு உங்க எல்லாரையும் வாழ்த்திட்டு அப்புறம் தான் நம்ம வேலையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேங்க. அப்புறம் இன்னைக்கு சமையல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் வந்து கலவை சாதம் தான் பண்ண போகிறேன். எங்கள் குட்டிமா வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வெரைட்டி ரைஸ் எல்லாமே பிடிக்கும். சாதாரணமாக வந்து நம்ம சாம்பார், ரசம், வடை, பாயசம் இதெல்லாமே செய்வோம். இருந்தாலும் இன்னைக்கு பாப்பா வீட்டில் இருக்கிறதால கலவை சாதம் போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். அவங்களுக்கு வீடியோவாகவும் கொடுக்குறேன். நான் கொடுக்குற வீடியோஸ் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சதா இருக்கும்னு நினைக்கிறேங்க. என்னுடைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் செய்கிற ரெசிபிஸ் எல்லாமே வீட்டில் இருக்கிற அஞ்சரை பெட்டியில் இருக்கிறது, நம்மக்கிட்ட இருக்கிற திங்ஸு, பயிறு, பருப்பு வகைகள், இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறத வச்சே தான் நான் கொடுத்துட்ருக்கேன். இது வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. இதே மாதிரி இந்த வர்ற வருஷமும் என்னுடைய ரெசிபிகள் வந்து தொடர்ந்து சரசு சமையலில் நான் கொடுத்துட்டே இருப்பேன். இதே ஆதரவு நீங்கள் எப்பயும் போல் எனக்கு கொடுத்துட்ருக்கணும். நீங்களும் எல்லாரும் வீட்டில் ஆரோக்கியமாக குழந்தைங்களோடையும் குடும்பத்தோடையும் நல்லா சமைச்சு நல்லா சந்தோஷமாக இருக்கணுங்க. வாழ்க்கைங்கிறது என்னங்க, இந்த அன்பு தானே இப்போ நம்மளை வந்து ஒன்றா இணைச்சிருக்கு இல்லைங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு ஒரு புரிதலோட வாழ்றது தான் வந்து வாழ்க்கைங்க. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். நம்மளால என்ன முடியுதோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து உதவி செய்யணும். நம்ம வந்து சும்மா அங்கே போய் பண்ண இங்கே போய் பண்ண அதெல்லாம் வேண்டாம். நம்ம கண்ணெதிரில் இருக்கவங்க, நமக்கு ஹெல்ப்புக்கு வர்றவங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம பண்ணாலே அது வந்து நமக்கு ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்குங்க. அதை நான் வந்து எப்பயுமே பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வீட்லேயும் சரி, எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ஆஃபீஸ்லேயும் சரி, எனக்கு வயசுல மூத்தவங்களையும் சரி, எல்லாருமே வந்து என்னுடைய சகோதரியாகவும் என்னுடைய மகளாகவும் தான் அவங்க எல்லாரையுமே நான் பார்க்குறேன். அவங்களும் அப்படிதான் எல்லாருமே அம்மா அக்கான்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப உறவு முறையோட தான் அழைப்பாங்க. நான் வந்து அவங்களெல்லாம் எந்த வித்தியாசம் காட்டியும் நான் நடத்த மாட்டேன். இது ஒண்ணுதாங்க வாழ்க்கையில நமக்கு வந்து அன்பையும் அன்பான ஜீவன்களையும் நமக்கு வந்து தேடி கொடுக்குது இல்லைங்களா? ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையிலையுமே வந்து கஷ்டம் நஷ்டம் இன்பம் துன்பம் எல்லாமே வந்து மாறி மாறி வந்திருக்கலாம். ஆனால் இந்த பிறந்திருக்கிற இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு நம்ம எல்லாரும் ஒரே மனசா இறைவனை வேண்டிக்குவாங்க. என்னோட கிச்சன் நான் வந்து எப்படியெல்லாம் வச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் காட்டுறேங்க. எனக்கு வந்து சமையல் அறை எப்பயுமே சுத்தமாக இருக்கணுங்க. நான் வருஷப்பிறப்புக்கு முதல் நாளே எல்லாமே இந்த டைல்ஸ் எல்லாம் எல்லாமே நைட்டு வந்து சுத்தமாக தேய்ச்சி விட்டுட்டு அடுப்பு மேடையெல்லாம் தொடச்சி விட்டுட்டு நம்ம வருஷப்பிறப்பு அன்னைக்கு வந்து பார்க்கும்போது நல்லா பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னு நினச்சி எல்லாமே ரெடி பண்ணி வச்சேன். வருஷப்பிறப்பு மட்டும் இல்லைங்க, வருஷம் பூராவுமே நான் நைட்டு வந்து எல்லாமே அடுப்பு மேடையெல்லாம் தொடச்சிட்டு எப்பயுமே எல்லாம் பண்ணிட்டு தான் நான் வந்து ப படுக்கைக்கு போவேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கும் நான் எல்லாமே பண்ணியிருக்கேன். நம்ம வந்து வீடு சுத்தமாக இருந்தாவே நமக்கு வந்து மனசு சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வாசலில் போடுற கோலம் அழகாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து மனசுக்கு ஒரு ரம்யமாக இருக்குங்க. அப்புறம் நம்ம சாமி கும்பிடுற இடம் வந்து நேர்த்தியாக சும்மா இருக்கிற பூ கொஞ்சம் வச்சு ஒரு விளக்கேற்றி பாருங்க, அந்த இடத்துல அப்படியே ஒரு தெய்வ கலை வந்திருக்குங்க. இது எல்லாமே வந்து நம்முடைய மனசை சந்தோஷப்படுத்துகிற விஷயங்கள் தான். அப்புறம் வீட்டில் ஏதாவது ஒரு செடி கொடிகள் வச்சுருக்கீங்களா, நீங்கள் காலையில் போங்க, அந்த செடி கொடிகள் கிட்ட பேசுங்க, அந்த செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுங்க. நம்ம எப்படி மூணு வேளை உணவு எடுத்துக்கிறோமோ அந்த மாதிரி வந்து அந்த செடி கொடிகளையும் கவனிக்கணும். அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களை கவனிக்கிறது தலையாய கடமைகள்ல ஒண்ணுங்க. அதனால நம்ம இதையெல்லாம் சரிவர செய்தோமானாலே நம்ம வாழ்க்கையில வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் மன மகிழ்வோடும் இருக்கலாங்க. நான் வந்து இதையெல்லாம் தான் ஃபாலோ பண்ணிட்டு வரேங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து நீர்க்குமிழி தான் இல்லைங்களா? அதனால நம்ம இருக்கிற வரைக்கும் பிறருக்கு உதவியா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய மனசுல இருக்கிற ஒரு எண்ணங்க. ரெசிபி எல்லாம் எடுத்துட்டு இந்த வருஷப்பிறப்பு அன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நினைச்சா அது வந்து ரொம்ப லேட் ஆயிரும். அதனால தான் நான் வந்து காலையில எழுந்திரிச்சோடனே உங்க கூட நான் சரளமா பேச ஆரம்பிச்சிட்டேங்க. வாங்க இப்போ போய் நான் விளக்கேற்றி சித்திரை கனியெல்லாம் எப்படி எடுத்து வச்சிருக்கேன், கோலம் எப்படி போட்டிருக்கேன் பார்த்துட்டு வந்துடலாங்க. அப்படியே எங்கள் சமையல் அறையும் உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன். இது வரைக்கும் பார்க்காத என்னுடைய புதிய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னோட கிச்சனையும் நீங்கள் பாருங்கள்.
இந்த மாதிரி குட்டியாக ஒரு கலர் கோலம் தான் வாசலில் போட்டுங்க. எப்பயுமே எனக்கு கோலம் போடுறது பிடிக்கும். அதனால் ஒரு குட்டி ரங்கோலி தான் இந்த மாதிரி போட்டேன். ரெண்டு பக்கமும் வாசலில் எல்லோவில் பார்டர் கட்டிட்டு இந்த மாதிரி ரெட்டு, எல்லோ, க்ரீன் இந்த மூணு கலர் மட்டுமே வர்ற மாதிரி, அப்புறம் ஒயிட்டில் வந்து அவுட் கோட்டிங் கொடுத்து இந்த மாதிரி சிம்பிளாக தான் போட்டேங்க. எனக்கு சமீப நாட்களாக கொஞ்சம் கால் வலி இருக்கிறதால என்னால் குனிஞ்சு அதிகமாக கோலம் போட முடியல. அதனால தான் என்னுடைய சரசூஸ் கோலம் சேனல் கூட இப்போ கொஞ்ச நாளாக நான் ரன் பண்ண முடியலங்க. கொஞ்சம் நார்மலுக்கு வந்ததுக்கப்புறமா சரசூஸ் கோலம் சேனல்லையுமே குட்டி குட்டி கோலங்கள் நான் போட்டு காட்டுறேங்க. என்னங்க, இன்றைக்கி வருஷப்பிறப்புக்கு நான் போட்ட கோலம் நல்லாயிருக்கா?
எங்கள் வீட்டு தேவதை இருக்கிற இடத்துல தான் நான் வந்து இந்த மாதிரி சித்திரைக்கனி எல்லாமே இந்த வருஷம் நான் எடுத்து வச்சேங்க. இருந்த பூ எல்லாமே நான் இங்கே வச்சுட்டேன். சாமி இடத்துல கொஞ்சம் சிம்பிளாக தான் வச்சுருக்கேன். சாயங்காலம் தான் நான் வந்து சாமி இடத்துக்கு பூவெல்லாம் போடணுங்க. ஆனால் விளக்கேற்றி வச்சுட்டேன். இந்த மாதிரி தான் வருஷப்பிறப்பு அன்னைக்கு நான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. சாமி இடத்துக்கு நான் பத்து மணிக்கு மேலே தான் பூ வாங்கி சாமிக்கெல்லாம் பூ போடணுங்க. காலையில் இருந்த பூவை வச்சு நான் விளக்கேற்றிட்டேன். நம்ம பெற்ற தாய் தந்தை தான் நமக்கு வந்து முதல் தெய்வம் இல்லைங்களா? அதனால் வந்து அப்பா அம்மாவையும் காலையில் வணங்கியாச்சு.
அடுத்ததாக நம் வாழ்க்கை துணையை நம்மளுக்கு கொடுத்த மாமியார் மாமனாரையும் வணங்கியாச்சுங்க. இந்த மாதிரி தான் காலையில் எழுந்த உடனே குளிச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சுங்க. இப்போ இப்போ எங்கள் டைனிங் ஹாலில் இந்த வருஷப்பிறப்புக்கு டைனிங் டேபிளில் புது வரவாக இந்த அரிசி எல்லாமே நான் வாங்கியிருக்கேங்க. இதெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமான அரிசி. இதை பற்றி எல்லாமே நான் உங்களுக்கு தனி வீடியோவாக நான் கொடுக்குறேங்க. இப்போ எங்களோட சமையலறை நுழைவு வாயிலில் தான் நான் நிற்கிறேங்க. அடுப்பு மேடை எல்லாமே வந்து இன்னும் அப்படியே அமைதியாக தான் இருக்குது. இனிமே தான் வந்து கொஞ்சம் அமர்க்கலப்படும். சமையல் ஆரம்பித்தா தான் அங்கங்கே கொஞ்சம் கலைபரமாக இருக்கும். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மிக்சி இதெல்லாம் வச்சுருக்கேங்க. நீங்கள் எல்லாருமே என்னோடய கிச்சனை பார்த்துருக்கீங்க. இருந்தாலும் புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் இன்றைக்கி காட்டுறேன். நைட்டே நான் வந்து பாத்திரம்லாம் எல்லாமே எப்பயுமே தேய்ச்சி வச்சுட்டு தான் படுப்பேங்க. அந்த மாதிரி தான் எல்லாத்தையுமே தேய்ச்சிட்டேன். அப்புறம் வந்து வாழை இலை சாப்பாடுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் வருஷப்பிறப்பு நாள் வாழை இலை இல்லாமையாங்க. அப்புறம் ஒரு மாங்காய் பச்சடி பண்ண போகிறேன். எல்லாமே இப்போ தான் ஒவ்வொன்றா எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி தான் காலையில் எங்களோட சமையலறை இருக்குங்க. வருஷப்பிறப்பு அன்னைக்கு காலையில் இவங்களே எல்லாரையுமே கவனிச்சாச்சுங்க. தண்ணி விட்டாச்சு செடிக்கு எல்லாமே. இந்த மாதிரி தாங்க வருஷப்பிறப்பு அன்னைக்கு என்னுடைய அலுவல்கள் எல்லாத்தையுமே இப்போ ஆரம்பிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து காலையில் டிஃபனு, அதுக்கப்புறம் மதிய உணவு, அப்படியே ஒன் பை ஒன்னாக போகணும். இந்த காலையில் டிஃபனுக்கு ரெடி பண்ணும்போதே நான் மதிய சமையலுக்கும் காய்கறி எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருவேங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணி வச்சுட்டா சமைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு பக்கம் டிஃபன் வேலையை ஆகிட்டு இருக்கும்போதே இன்னொரு பக்கம் சமையலையே ஆரம்பிச்சிருவேன். எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஆறே முக்கால் ஏழுக்குள்ளே தான் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பத்து பத்தரைக்குள்ளேயே நான் வந்து சமையலே முடிச்சிருவேங்க. நம்ம வந்து இதை தான் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா கிடுகிடுகிடுன்னு அந்த வேலையை வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சோம்னா வந்து டக்குன்னு ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. நான் எப்பயுமே அப்படி தான் செய்வேன். சமையல் அறைக்குள்ளே வந்துட்டாவே எனக்கு வந்து ஒரு தனி சுறுசுறுப்பே வந்துடும். சமையல் அறை தான் என்னுடைய உலகம் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த ஈடுபாட்டினால தான் நான் உங்களுக்கு இந்த அளவுக்கு நான் ரெசிபிஸ்லாம் கொடுக்க முடியுதுங்க. இன்றைக்கும் அந்த மாதிரி தான் நான் ஆரம்பிக்க போகிறேன். காலையில் வந்து இட்லி சட்னி தான் பண்ணலான் இருக்கேன். மத்தியானம் வந்து எங்கள் பொண்ணு, மாப்பிள்ளை, பாப்பா எல்லாருமே இங்கே வருவாங்க. அதனால தான் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் போட்டுட்டு ஒரு வடை பாயசமும் செய்யலான் இருக்கேன். வடை பாயசம் எல்லாமே வந்து நிறைய உங்களுக்கு வீடியோஸில் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இந்த பாயசத்தை இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அதை உங்களுக்கு நான் ரெசிபியாகவும் இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. இந்த வருஷப்பிறப்பு அன்னைக்கு உங்கள் எல்லாரையும் பார்த்து உங்ககிட்ட பேசினது எனக்கு மனசுக்கு ரொம்ப ரொம்ப நிறைவாக இருக்குங்க. நம்ம சமையல் பண்ணும்போது இவங்களுக்கு அது பிடிக்கும், அவங்களுக்கு இது பிடிக்கும் அப்படின்னு நம்ம பார்த்து பார்த்து செஞ்சால் அதுவே ஒரு திருப்தியாக இருக்குங்க. அதுவும் நம்ம பார்த்து பார்த்து செஞ்சதை அவங்க வந்து ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிடும்போது கிடைக்கிற ஒரு இன்பம் இருக்கு இல்லைங்களா? அதில் கிடைக்கிற இன்பம் வேறு எதுலேயுமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. எங்கள் வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட் வந்துட்டாலோ இல்லை முன்னேற்பாடாக சொல்லிட்டு வந்துட்டாலோ அந்த நேரத்துக்கு என்னால் என்ன முடியுதோ நான் எல்லாத்தையும் வந்து மனசார செஞ்சு கொடுப்பேங்க. நம்ம அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதுல தான் நமக்கு வந்து ஆத்ம திருப்தியே கிடைக்குங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களோட குடும்பத்தோட நல்லா சமைச்சு நல்லா ஆரோக்கியமாக இருக்கணுங்க. எல்லாருமே எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ்க்கும் சரி, எங்களோட சரசூஸ் சமையலுக்கும் சரி கொடுத்துட்டு வர்ற ஆதரவுக்கு என்றைக்குமே நாங்கள் வந்து நன்றியுடையவர்களாக இருப்போங்க.
அப்புறம் நீங்கள் எல்லாருமே வந்து சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வந்து ரொம்ப விரும்பி வாங்குறீங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குங்க. ஒன்ஸ் நீங்கள் எங்ககிட்ட பொடி வாங்கினா மறுபடியும் நீங்கள் கஸ்டமராக எங்ககிட்ட ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எங்களுடைய சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ்க்கும் நீங்கள் இதே ஆதரவை எப்பயும் போல் கொடுத்துட்ருக்கணுங்க.
இந்த வீடியோவை நான் முடிக்கிறதுக்குள்ளேயே எங்கள் வீட்டில் அவர் குளிச்சுட்டு வந்துட்டாருங்க. அதனால் வந்து சட்னி அரைச்சி இட்லி ஊற்றலான்னு போயிட்டேன். வீடியோ என்னால் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியல. இதை முடிச்சுட்டு வந்து தான் உங்களுக்கு நான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து சிகப்பரிசி இட்லி தான் போட்டேங்க. கூடவே வந்து தேங்காய் சட்னி சிகப்பு மிளகாய் வச்சு தான் அரைச்சேன். இந்த மாதிரி நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசியிலெல்லாம் இட்லி எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் கொடுக்குங்க. எங்களுடைய காலை உணவு வருஷப்பிறப்பு அன்னைக்கு இட்லி இந்த சட்னி தாங்க.
இந்த வருஷப்பிறப்பு அன்னைக்கு உங்கள் எல்லாரையும் பார்த்து உங்ககிட்ட பேசினது எனக்கு மனசுக்கு ரொம்ப ரொம்ப நிறைவாக இருக்குங்க. பிறந்திருக்கிற இந்த வருஷப்பிறப்பு எல்லாருக்குமே நல்லதே நடத்தி கொடுக்கணும். எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த நன்னாளில் எல்லாரும் இறைவன்கிட்ட வேண்டுவாங்க. வாழ்க வளமுடன். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்ககிட்ட இந்த மாதிரி பேசின வீடியோவை நான் ரொம்ப சீக்கிரமாக காலையிலேயே கொடுத்துடணும் அப்படின்னு நினச்சி தான் எடுத்தேங்க. ஆனால் வந்து மதிய சமையல் ஆரம்பித்ததுனால என்னால் முடியல, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இப்போ மதியத்துக்கு தலைவாழை இலை விருந்துமே ரெடியாக இருக்குதுங்க. நான் உங்களுக்கு இந்த தலைவாழை இலை விருந்து வீடியோ தனி வீடியோவாக கொடுக்குறேங்க. சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.